ஹாய், இன்னும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கின்றேன். இந்த வீடியோவானது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஹவுஸ் டிரைவர்களாக வருபவர்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய அரபி வார்த்தைகளின் சென்ற வீடியோவின் தொடர்ச்சியாக பார்ட் 2. முதலாவது வீடியோ பார்க்காதவர்கள் அதனை பார்த்துவிட்டு வந்தால் இந்த வீடியோ இன்னும் நன்றாக உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். குல்யௌம் கசீல் செயாரா. குல்யௌம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும், கசீல் என்று சொன்னால் கழுவுறத்தை, செயாராங்கிறது வாகனம். குல்யௌம் கசீல் செயாரா, ஒவ்வொரு நாளும் வண்டியை கழுவவும். குல்யௌம் கசீல் செயாரா. லாசும் நதீஃப் செயாரா. லாசும் என்று சொன்னால் கட்டாயம், நதீஃபுங்கிறது சுத்தமாக இருக்கிறத, செயாராண்டா வண்டி. லாசும் நதீஃப் செயாரா, கட்டாயம் வண்டி சுத்தமாக இருக்க வேண்டும். ஜீப் மிஃப்தா. ஜீப்புங்கிறது கொண்டு வா, மிஃப்தா என்று சொன்னால் சாவி. ஜீப் மிஃப்தா, சாவியை கொண்டு வா. ஜீப் மிஃப்தா, சாவியை கொண்டு வா. ரோ மஹத்தா அபி பென்சின். ரோ அப்படின்றா போங்கிறதையும், மஹத்தா என்று சொன்னால் பெட்ரோல் பம்பையும், அபி பென்சின் அப்படின்னு சொன்னால் பெட்ரோல் அடிக்கிறதையும் குறிக்கும். ரோ மஹத்தா அபி பென்சின், பெட்ரோல் பம்புக்கு போய் பெட்ரோல் அடி. ரோ மஹத்தா அபி பென்சின். ரோ மத்தாம் ஜீப் அகில். மத்தாம் என்று சொன்னால் ஹோட்டல். ரோ மத்தாம் ஜீப் அகில், ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு கொண்டு வா. ரோ மத்தாம் ஜீப் அகில், ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு கொண்டு வா. இத்லா மின் ஹினா தரீக், இந்த வழியால் போகவும். இத்லா மின் ஹினா, இந்த வழியால் போகவும். இத்லா மின் ஹினா தரீக், இந்த வழியால் போகவும். அதே மாதிரி இத்ஹல் மின் ஹினா, இந்த வழியால் உள்ளே போகவும். இத்ஹல் என்று சொல்கிற இத்ஹல், இந்த வழியால் உள்ளே போகவும். இத்ஹல் மின் ஹினா, இந்த வழியால் உள்ளே போகவும். இத்ஹல் மின் ஹினா, இந்த வழியால் உள்ளே போகவும். When மஹ்ரோஜ். When மஹ்ரோஜ், வெளியே போவது எப்படி? When மஹ்ரோஜ், when என்று சொல்லி சொன்னால் எங்கே, மஹ்ரோஜ் என்று சொல்லி சொன்னால் எக்ஸிட். எப்படி எக்ஸிட் ஆகிற? When மஹ்ரோஜ், எப்படி எக்ஸிட் ஆகிற?
சுகுல் லம்பா செயாரா, சுகுல் லம்பா செயாரா, வண்டிட லைட்டை ஆன் பண்ணு அப்படிங்கிறத சுகுல் லம்பா செயாரா, வண்டிட லைட்டை ஆன் பண்ணு. சுகுல் லம்பா செயாரா, வண்டிட லைட்டை ஆன் பண்ணு. அதே மாதிரி வண்டிட லைட்டை ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு சக்கர் லம்பா செயாரா, வண்டிட லைட்டை ஆஃப் பண்ணு. சக்கர் லம்பா செயாரா, வண்டிட லைட்டை ஆஃப் பண்ணு. சக்கர் லம்பா செயாரா யா முகம்மது அப்படின்னு சொல்லி சொன்னால் வண்டிட லைட்டை ஆஃப் பண்ணு அப்படின்ட்டு சொல்வதை குறிக்கும். ஒக்கஃப் செயாரா ஹினா, ஒக்கஃப் செயாரா ஹினா, இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டு. ஒக்கஃப் செயாரா ஹினா, இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டு என்று சொல்கிறத ஒக்கஃப் செயாரா ஹினா, ஒக்கஃப் செயாரா ஹினா, இந்த இடத்துல வண்டியை நிறுத்து. அதே மாதிரி லத் ஒக்கஃப் செயாரா ஹினா, இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்ட வேண்டாம். லத் ஒக்கஃப் செயாரா ஹினா, இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு லத் ஒக்கஃப் செயாரா ஹினா, லத் ஒக்கஃப் செயாரா ஹினா. வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு செயாரா சத்தாம், செயாரா சத்தாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கார் ஆக்சிடெண்ட். செயாரா சத்தாம் கார் ஆக்சிடெண்ட். செயாரா சத்தாம், சில இடங்களில் தாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செயாரா சத்தாம். எர்கப் செயாரா, எர்கப் செயாரா, வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு. எர்கப் செயாரா, எர்கப் செயாரா, வண்டியில் ஏறு. என்சில் மின் செயாரா, வண்டியிலிருந்து இறங்கு. என்சில் மின் செயாரா, வண்டியிலிருந்து இறங்கு. என்சில் மின் செயாரா, வண்டியிலிருந்து இறங்கு.
அனா எபுகா ராத்திப். அனா எபுகா ராத்திப், எனக்கு சம்பளம் வேண்டும். அனா எபுகா ராத்திப், எனக்கு சம்பளம் வேண்டும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்தும் பெற்றிட Daily gulf tamil என்ற யூடியூப் பக்கத்தினை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவுடன் புது தகவலோடு சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.